ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றனே. அனைவருக்கும் வணக்கம். ASTRO SELVA Salem. நாம் இப்பொழுது பார்க்க இருக்கக்கூடிய பதிவு முன்பின் பாவம் கிரகம் தரும் யோகங்கள். ஒரு ஜாதகத்திற்கு பலன் பார்க்கும் பொழுது ஒவ்வொரு பாவத்திற்கும் பலன்களை பார்ப்பதற்கு ஒரு அற்புதமான ஒரு பதிவு இந்த பதிவு. முன்னதாக அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் நமது சேனல் வாயிலாக ஜோதிடம் சார்ந்த குறிப்புகள் அடங்கிய பதிவுகளை தொடர்ச்சியாக பார்த்து வருகிற உங்கள் அனைவருக்கும் எனது மேலான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். முன்னதாக பாரம்பரிய ஜோதிட பயிற்சி வகுப்புகள் வருகிற பிப்ரவரி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் துவங்கப்பட உள்ளது. வாரம் ஒரு முறை, அதாவது ஞாயிறு காலை பத்து மணி முதல் ஒரு மணி வரை ஒரு வருட கால பயிற்சியாக திட்டமிடப்பட்டு கூகுள் மீட் வாயிலாக நடத்தப்படும் என்று கூறிக்கொள்கிறேன். இந்த பயிற்சிக்கு மூன்று மாதத்திற்கு ஒரு புத்தகம் வீதமாக பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்ட நான்கு ஜோதிட பயிற்சி புத்தகங்கள் வழங்கப்படும். ஒவ்வொரு மூன்று மாதத்திற்கு ஒரு முறை ஒவ்வொரு புத்தகம் உங்களுக்கு கொடுக்கப்படும். இதில் முதல் பாக புத்தகம் இங்கே நீங்கள் இங்கே பார்க்கக்கூடிய புத்தகம். இந்த புத்தகம் முதல்ல கொடுத்துருவேன். அடுத்தடுத்த மூன்று மாதங்களுக்கு அடுத்தடுத்த புத்தகங்கள் வழங்கப்படும். பயிற்சி பாட புத்தகங்கள் பயிற்சியில் இணையக்கூடிய அன்பர்களுக்கு மட்டுமே வழங்கப்பட இருக்கிறது. ஒரு குழுவிற்கு அறுபது நபர்கள் மட்டுமே இணைக்கப்படுவார்கள். பயிற்சி ஆரம்பிக்கப்பட்ட, அதாவது பிப்ரவரி ஒன்றாம் தேதிக்கு பிறகு இணைய விரும்புபவர்களை பயிற்சியில் இணைத்து கொள்ள முடியாது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். விருப்பமுள்ளவர்கள் நம்முடைய ஜோதிட பயிற்சியில் பங்கேற்று பயிற்சி எடுக்கலாம். இதற்கான பயிற்சி கட்டணமாக மாதம் ரூபாய் ஐநூறு கட்டணமாக திட்டமிடப்பட்டுள்ளது. இப்படிக்கு ASTRO SELVA Salem. விருப்பமுள்ளவர்கள் என்னுடைய தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களது பெயரை பதிவு செய்து கொள்ளலாம். பெயர் பதிவு செய்து கொள்பவர்களுக்கு புத்தகங்கள் வழங்கப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
முன்பின் பாவங்கள் தரக்கூடிய அற்புதமான யோகங்கள். ஒரு பாவம் அல்லது ஒரு கிரகம், இப்படிப்பட்ட நிலையில் அந்த பாவத்திற்கு என்னென்ன சிறப்புகள் கிரகங்கள் வாயிலாக யோகங்களாக மாறுகிறது என்ற பதிவு. இப்போ இந்த ராசி சக்கரத்தில் ஒரு மூன்று பாவத்தை மட்டும் நான் இங்கே எடுத்திருக்கேன். அதாவது ஒன்று, இரண்டு, அதற்கு மு அதற்கு பிந்தைய பாவம் பன்னிரெண்டு. அப்போ முன்பாவம் பின்பாவம் என்ற இந்த மூன்று பாவத்தை உங்களுக்கு தனியாக இங்கே டிஸ்பிளே பண்ணியிருக்கேன். இப்போ இதில் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பாவம் என்பது ஒன்றாக பார்க்கிறோம். அதாவது இதில் பன்னிரெண்டு பாவத்தில் எந்த பாவம் வேண்டுமானாலும் ஆய்வு செய்யலாம். ஒவ்வொரு பாவத்திற்கு என்று காரகத்துவங்கள் வழங்கப்பட்டு இருக்கிறது. ஒன்று என்பது லக்னம், அது அது ஜாதகரை குறிக்கக்கூடியது. ஆகவே இந்த ஒன்று என்ற ஜாதகருக்கு இரண்டாம் பாவம் கொடுக்கும் பாவமாக இருக்கும். அதாவது இந்த முதல் பாவம் இரண்டாம் பாவம் என்பது கொடுக்கும் பாவமாக இருக்கிறது. பன்னிரெண்டாம் பாவம் என்பது விரய பாவம் என்று கூறுகிறோம். அதாவது இந்த ஒரு ஒன்றாம் பாவத்திற்கு இந்த இரண்டாம் பாவம் என்பது ஆதாரமான பாவங்க, சேகரிக்கக்கூடியது, புதிய வரவுகள். இந்த ஒன்று என்ற பாவத்திற்கு சேர்க்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் இங்கே வந்து கொண்டிருக்கும். அது நீங்கள் ஒன்றுன்னு எடுத்துக்கலாம், இரண்டுன்னு எடுத்துக்கலாம், மூன்றுன்னு எடுத்துக்கலாம், நான்குன்னு எடுத்துக்கலாம், ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, எந்த பாவத்தை எடுத்தாலும் அந்த பாவத்தை ஒன்றாக நினைத்து கொள்ள வேண்டும். அந்த ஒன்று என்ற பாவத்திற்கு அடுத்து உள்ள பாவம் இரண்டு என்ற தன்மையில் அது இந்த பாவத்திற்கான ஆதாரமாக சேகரித்து தரக்கூடிய, யாருக்கு சேகரித்து தருது? இந்த பாவத்துக்கு சேகரித்து கொடுக்குது. எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய வேலையை இந்த பாவம் செய்கிறது. ஆகவே ஆதாரம் சேகரித்தல் என்ற நிலையை அது செய்து கொண்டிருக்கிறது. இந்த ஒன்றாம் பாவத்தின் முயற்சி இருந்தால் மட்டுமே இதற்கான ஆதாரம் சேகரித்தல் நடைபெறும். இவர் முயற்சி செய்தால் இங்கே கிடைக்கும். இவர் ஆர்வம், இவருக்கு ஆர்வம், முயற்சி இதெல்லாம் மேலோங்கும் பொழுது இதன் மூலமாக இங்கே இவருக்கு சேரும். இவருக்குன்னு சொல்கிறது இந்த பாவத்துக்கு. இப்போ நம்ம ஒன்றுன்னு போட்டிருக்கோம் அப்படின்னா அது லக்னமாக நீங்கள் வச்சுக்கலாம், நாலாம் பாவமான தாயாரை வைத்துக்கலாம், ஏழாம் பாவமான மனைவியை வைத்துக்கலாம், அல்லது ஐந்தாம் பாவம் என்ற குழந்தை ஸ்தானமாக வச்சுக்கலாம். அதை உயிருக்கும் வைத்துக்கலாம், பொருளுக்கும் வச்சுக்கலாம். அது நம்முடைய ஆய்வு எந்த நோக்கிய ஆய்வோ அந்த ஆய்வின் அடிப்படையிலே அடுத்த பாவம் என்பது ஆதாரமாகவும் அதற்குரிய சேகரிப்பாகவும் இங்கே மாறிக்கொண்டே இருக்கும்.
அந்த பாவத்திற்கு பன்னிரெண்டாம் பாவம் என்பது இழப்பு, விரயம், முதலீடு. இந்த பாவம் அதற்கு அடுத்த பாவத்திலிருந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டு இங்கே சேகரிக்கப்பட்ட அனைத்து விஷயங்களையும் எல்லாம் இங்கேருந்து வாங்கி வச்சிருக்கு. இது சோர்ஸ் கொடுத்துருக்கு. இந்த சோர்ஸு, இந்த பாவம், இந்த சோர்ஸை கஷ்டப்பட்டு எல்லாம் இன்க இன்கமிங் கொண்டு வந்து சேர்த்துருக்கு. இவர்கிட்ட இருக்குது. இதற்கு பிந்தைய பாவம் இருக்கு இல்லையா, அதாவது இதற்கு இந்த பாவம் இருக்கு இல்லையா, பன்னிரெண்டாம் பாவம். இவர் சும்மா இருக்க மாட்டார். இவர் என்ன பண்ணுவார், ஏற்கனவே உங்கள்கிட்ட இங்கே இருக்குல்ல, இவர்கிட்ட இருந்து நீ வாங்கிட்டல்ல, எனக்கு கொடு அப்படின்னு இங்கே கேட்டுக்கிட்டே இருப்பார். இங்கே போயிட்டே இருக்கணும். இந்த பாவம் இந்த பாவத்தை காலி பண்ணுற வேலையை பண்ணிக்கிட்டே இருக்கும். ஒன்று இவருக்கு இழப்பை கொடுக்கும், அல்லது விரயத்தை கொடுக்கணும். இந்த விரயங்கிறது சுபமாக அசுபமாக அப்படிங்கிறது அந்தந்த கிரகங்களின் தன்மையை கொண்டு அந்த ஜாதகருக்கு நடக்கும். அதாவது ஒரு குடும்பத்தில் ஒரு வீடு கட்டுறாரு, திருமணம் பண்ணுறாருன்னா அது சுப விரயம். அதே ஒரு மருத்துவமனைக்கு ஒரு சர்ஜரிக்கு செலவு பண்ணுறாருன்னா அது அசுப விரயம். ஆக மொத்தம் ஏதோ ஒன்று செய்யும். இல்லைங்க அப்பாடா எதுவுமே இல்லை, இப்போ தான் எனக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்கேன், இந்த ரெண்டுலேருந்து வந்த காசு என்கிட்ட கொஞ்சம் இருக்குது, இப்போ எந்த ஒரு விரயமும் இல்லை, நிம்மதியாக இருக்கிறேன்னா அடுத்தது இவருக்கு சும்மா இருக்காது. யாராவது ஒருத்தர் நண்பர்களோ உறவுக்காரங்களோ வந்து இவரை வந்து சொல்லுவாங்க, கவுன்சிலிங் கொடுப்பாங்க. அந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா உனக்கு ரெண்டு மடங்கு ஒரே மாதத்துலேயே தராங்களாம், அதில் வேணால் நீ இன்வெஸ்ட் பண்ணு, ஏன் பணத்தை வச்சுட்டு சும்மா இருக்கிற, உங்கள்கிட்ட இருக்கிறதா நான் கேள்விப்பட்டேன், இல்லை உங்கள்கிட்ட இருக்கிறது எனக்கு தெரியும், அதில் வந்து நீ இன்வெஸ்ட் பண்ணுன்னு இந்த முதலீடு பண்ண வைக்கிறதுக்கு தூண்டும். ஆகவே இந்த பன்னிரெண்டுங்கிறது, இந்த பாவத்திற்கு பன்னிரெண்டுங்கிறது மொத்தத்தில் இவர்கிட்ட இருக்கிறது இங்கே காலி பண்ணுற வேலையை வந்து துரிதமாக பண்ணும். ஆனால் இந்த இரண்டாம் பாவத்தின் வாயிலாக கிடைத்ததை இழக்க வைக்கக்கூடிய வேலையை இது செய்யும். இந்த இரண்டாம் பாவம், அதாவது இந்த பாவத்திற்கு இரண்டாம் பாவம் என்பது ஜாதகரின் முயற்சி, ஜாதகரின் ஆர்வம், எல்லா விஷயத்திலும் இவரை வந்து இவரால் இதை செய்ய முடியும். ஆனால் இந்த பன்னிரெண்டாம் பாவம் செய்வதை இந்த ஜாதகர் வந்து ஏற்றுக்கொண்டு தான் ஆகணும். இதிலிருந்து இவர் தப்பிக்க முடியாது. இது இவர் விரும்பினால் இவர் வந்து இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ண முடியும். ஆனால் இவர் விரும்பலனாலும் இதை வந்து இவரால் டிக்ரீஸ் பண்ண முடியாது. அந்த டிஃப்ரெண்ட் வந்து எப்போவுமே தெரிஞ்சுக்கணும். இந்த நான் ஒன்று இரண்டு பன்னிரெண்டுன்னு சொல்கிறது எந்த பாவத்தை ஆய்வு பண்ணிங்கனாலும் அதற்கு இரண்டாம் பாவம், அதற்கு பன்னிரெண்டாம் பாவமாக அப்படியே கணக்கு போட்டு பார்த்துக்கணும். இப்போ உதாரணமாக நான்காம் பாவத்துக்கு ஆய்வு செய்கிறோம் அப்படின்னா இந்த நான்காம் பாவம் என்ற வீட்டிற்கு பின்னாடி இருக்கிறது பாருங்கள், இங்கே இருக்கிற பாவம் பன்னிரெண்டாம் மாறிடும், இது பன்னிரெண்டு, இது வந்து இரண்டாம் மாறிடும். அப்போது இந்த பாவத்துக்கு சோர்ஸ் கொடுக்கறது ஐந்தாம் பாவம். அப்போது எனக்கு நாலாம் பாவம் எனும் வீடு ஐந்தாம் பாவம் சுகத்தை கொடுக்கும். நல்ல வீடு கட்டிட்டேன், எனக்கு நல்ல வீட்டில் குடியிருக்கேன், ப்ளசண்ட்டாக பீஸ்ஃபுல்லாக சுகத்தை அனுபவித்து கொண்டு இருக்கிறேன் எனும் பொழுது ஆழ்மனம் ரொம்ப நிம்மதியாக சந்தோஷமாக என்னுடைய அறிவுத்திறன் என்னுடைய அனைத்துமே ப்ளசண்ட்டாக ஐக்கியூ வேலை செஞ்சிட்ருக்கோம். அதே போல் சும்மா இருக்க விடுவாங்களா? நல்ல வீட்டில் குடியிருக்கிறோம், அந்த வீட்டில் நல்லா வசதி வாய்ப்பாக இருக்கிறோம், அந்த வீட்டுக்கு தேவையான காரு வண்டி இந்த மாதிரிலாம் நீங்கள் நிறைய ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா வாங்க வாங்க என்னாகும்? மூன்றாம் பாவத்தில் இருக்கிற நெய்பர்ஸுக்கு சும்மா இருக்க முடியுமா? இயற்கையிலே முடியாது. அவர்கள் என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு ஒரு பிரச்சனையை கொடுக்க ஆரம்பிப்பாங்க. அப்போது அவர்கள் மூலமான விரயத்தை நம்ம சந்திப்போம். அல்லது இந்த பக்கத்து வீட்டுக்காரன் ஒரு விஷயத்தை செய்கிறான் அப்படிங்கிறதுக்காக வீட்டில் நாம் ஒன்று வாங்குவோம், அப்போவும் விரயத்தை சந்திப்போம். நல்லா புரிஞ்சுங்க. ஒரு பாவத்தை நம்ம சமநிலையில் வைக்கணும் அப்படின்னா அதற்கான அடுத்த இரண்டாம் பாவத்தை கேர் எடுக்கிறத காட்டிலும் அதற்கு பிந்தைய பாவமான பின்னுள்ள பன்னிரெண்டாம் பாவத்து மேலே கேர்ஃபுல்லாக வச்சுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா அந்த பாவம் தான் நம்மளை அந்த பாவத்தை காலி பண்ணக்கூடிய பாவம். இந்த வீட்டை விட்டு ஒருத்தன் நல்லா ஆசை ஆசையாக ஒரு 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 ரூபா போட்டு கட்டியிருப்பான் ஒரு வீடு, அந்த வீட்டை விற்றுட்டு அவன் ஓட்டம் பிடிக்கிறான் அப்படின்னா ஏன் ஓட்டம் பிடிப்பான்? இந்த நெய்பர்ஸ் கொடுக்குற டார்ச்சர், இந்த நெய்பர் கொடுக்கக்கூடிய பொறாமையாகட்டும் பிரச்சனைகளாகட்டும், இவங்கிட்ட இவனால் தாக்கு பிடிக்கலன்னொன்னே இவனுடைய இந்த சுகம் அடிபட்டு விடுகிறது. இந்த இரண்டாம் பாவத்தின் மூலமாக இவன் நிம்மதியாக இருக்கணும், நல்லா அமைதியாக இருக்கணும், சந்தோஷத்தை பீஸ்ஃபுல்லை அனுபவிக்கணும்னு கட்டின இந்த வீடு இங்கே விரயமாகி விடுகிறது. ஆகவே ஒரு பாவத்தை சரியாக வச்சுக்கணும் அப்படின்னா அந்த பாவத்தின் உயிர் மற்றும் ஜடக்காரகத்துவத்திற்கு பன்னிரெண்டாம் பாவத்தை கேர்ஃபுல்லாக நம்ம வந்து கையால் தெரிஞ்சுக்கணும். அந்த பன்னிரெண்டாம் பாவம் தான் இதை நிலைநிறுத்தக்கூடிய ஒரு பாவங்கிறத நல்லா கவனமாக வச்சுங்க. அடுத்து வாங்க, இப்போ பாருங்கள், இப்போது பாவத்தை பற்றி நம்ம வந்து அதுக்கடுத்து இரண்டு, அதற்கடுத்து பன்னிரெண்டுன்னு பேசணும். இங்கே இங்கே வந்து ரெண்டு நிலையை பார்க்கணும். ஒரு மனிதனுக்கு சந்தோஷத்தை, நிம்மதியை, சுகத்தை மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் தான் அவன் அடையிறான். ஆகவே பெரும்பாலான யோகங்கள் சந்திரனை மையமாக கொண்டே க கிடைக்குதுங்க. பெரும்பாலான யோகங்கள் சந்திரனை மையமாக கொண்டு மனதுக்கும் உடலுக்கும் கொடுக்கக்கூடிய சுகங்கள் கிடைக்குது. அதனால தான் சந்திரனுக்கு கேந்திரத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் சுப கிரகங்கள், உதாரணமாக குரு எடுத்துக்கிட்டோம்னா அது கஜகேசரி யோகம் அப்படின்னு சொல்கிறோம். அப்படி ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு யோகம் சந்திரனை மையமாக கொண்டு உடலுக்கு இதமாக சுகமாக நிம்மதியாக இருக்கக்கூடிய சில வலுவை அங்கே குறிப்பிடுது. அந்த வகையிலே இங்கே சந்திரனுக்கு இரண்டில் ஒரு கிரகம் இருக்குது, அதுவும் நல்ல சுப கிரகமாக இருக்குது அப்படிங்கும் பொழுது அதற்கு பெயர் சுனபா யோகம். அந்த சுனபா யோகம் அப்படிங்கிறது ஜாதகருடைய சுய முயற்சியால் ஈட்டப்படுகின்ற மேன்மை. இந்த சந்திரனுக்கு அதுக்கடுத்த இரண்டாம் வீட்டில் ஒரு சுபகிரகம் இருக்குது என்னும் பொழுது ஜாதகர் தன்னுடைய முயற்சியால் ஒரு மேன்மை அடைந்து அதன் மூலமான மன நிம்மதி, உடல் நிம்மதியை அடையக்கூடிய நிலை என்பது அவருக்கு இருக்கும்.
அடுத்து சந்திரனுக்கு பன்னிரெண்டில் ஒரு கிரகம் இருக்குது. சந்திரனுக்கு பன்னிரெண்டில் ஒரு கிரகம் இருக்கும் பொழுது இந்த நிலை என்பது ஜாதகருக்கு அனபா யோகம் அப்படிங்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்குது. இது அவருக்கு இயல்பாகவே அமையக்கூடிய ஒரு சூழலை கொடுக்கும். பொதுவாக ஏற்கனவே நம்ம பாவத்தை பற்றி சொல்லும்போது சொன்னேன், ஒரு கிரகமோ ஒரு பாவமோ அதற்கு இரண்டாம் வீட்டில் ஜாதகரின் முயற்சி மூலமாக ஏற்படுத்தி கொள்வது. அதாவது லக்னம் என்ற ஜாதகர் இரண்டாம் பாவம் என்ற வருமானத்தை அவர் தான் தேடி அவர் தான் முயற்சி செய்தால்தான் அந்த வருமானம் வரும். போய் ஒரு பொண்ணு பார்த்து திருமணம் பண்ணி அதற்கான முயற்சி எடுத்தால் தான் வீட்டுக்கு மனைவி என்ற இரண்டாம் பாவத்துக்கு ஒரு பெண் வருவாங்க. இப்படி அனைத்து வரவுகளும் ஜாதகரின் முயற்சி அங்கே கொஞ்சம் இருக்கணும். ஆனால் பன்னிரெண்டாம் பாவம் என்பது இவர் கையிலலாம் கிடையாது. ஏன்னா போய் படுத்தா தூக்கம் வரணும்னா கூட தானாலாம் வந்தால் தான் ஆச்சு. நான் படுத்துட்டேன், ஓகே எனக்கு தூக்கம் வந்துரு நீ அப்படின்லாம் நம்ம கட்டளையிட முடியாது தூக்கத்துக்கு. பன்னிரெண்டாம் இடம் என்னக்கூடிய அந்த போகம் எனக்கூடிய அந்த விஷயம் தூக்கம் இன்க்ளூடிங் இருக்குது அதில். அந்த தூக்கமே என்ன பண்ணுது, நம்ம போய் படுக்கிறோம், தூக்கம் வரணும்னு ஆசைப்படுறோம், அது எப்போ தூக்கம் வருதோ அப்போ தான் வருது. அதுபோல தான் ஒரு பாவத்திற்கு பன்னிரெண்டாம் பாவம் என்பது இயல்பாக நடக்கக்கூடியது, அதுவாக நடக்கக்கூடியது. அப்போ இங்கே சந்திரனுக்கு பன்னிரெண்டில் ஒரு கிரகம் சுபகிரகம் இருக்குன்னா அந்த ஜாதகருக்கு இயல்பாகவே அப்படி ப்ளசண்ட்டாக பீஸ்ஃபுல்லாக இருப்பார். சந்தோஷமாக இருக்குங்க, எனக்கு என்னங்க கவலை, அது பாட்டுக்கெல்லாம் இருக்குதுங்க, ஜாலியாக இருக்கிறேங்க அப்படிம்பார். அங்கே காசு பணம் பொருளாதாரம் அங்கே முக்கியத்துவம் கிடையாதுங்கிறத மைண்டில் வச்சுங்க. ஏன்னா இங்கே மனது உடல் இது மட்டும் தான் அங்கே தொடர்பில் வருது. அது சந்திரனுக்கு இருபுறமும் நல்ல கிரகம் இருக்குது, ரெண்டு பக்கமும் ஒரு சுபகிரகமே நிற்குதுங்க எனும் பொழுது இதுதான் துரதரா யோகம், துருத்துரா யோகம்னு சொல்லுவாங்க. இந்த துரதரா யோகம் அப்படிங்கிறது ஜாதகருக்கு முழுமையான ஒரு பாதுகாப்பு வளையம் போன்ற ஒரு கவசத்தை கொடுக்குங்க. இதுதான் ஜாதகருக்கு சரியான ஒரு ஆதரவு இருக்கும். அதாவது அந்த ஜாதகர் அவர் முயற்சி செய்கிறாரோ, சிரமப்படுறாரோ, தேடி போகிறாரோ, எது எப்படி இருந்தாலும் அவர் நிம்மதியாக இருப்பார். அவருக்கு ஒரு பக்கம் மாமன் மச்சான்னு ஒரு பக்கம் ச சப்போர்ட் பண்ணுவாங்க, இன்னொரு பக்கம் பங்காளிங்க சப்போர்ட் பண்ணுவாங்க, அதையே விட்டால் வெளியில் போனால் நண்பர்கள் சப்போர்ட் இருக்கும். இவரை சுற்றி ஒரு கவசம் போல் இவர்களுக்கு எல்லா விதமான உதவிகளும் இருக்கும். இந்த இடத்துலையும் நல்லா புரிஞ்சுங்க, இந்த இடத்துல பொருளாதாரத்தை பார்க்கக்கூடாது. இவர் சாதாரண குடிசை வீட்டிலே வாழ்ந்தாலும் கூட ஹாப்பியாக இருப்பார். இவருக்கு ஒரு சின்ன விஷயம்னா கூட சப்போர்ட்டுக்கு ஒரு பத்து பேர் உறவுக்காரங்களோ நண்பர்களோ இருந்துக்கிட்டே இருப்பாங்க. சும்மா கூப்பிட்டா போதும், கூப்பிடாதே கூட வந்து என்ன ஏதாவது ஹெல்ப் வேணுமான்னு கேட்குற அளவுக்கு இவருக்கான பாதுகாப்பு வளையம் என்பது ரொம்ப அருமையாக இருக்கும். அடுத்து சந்திரனுக்கு ரெண்டு பக்கமுமே கிரகம் இல்லை, சந்திரன் மட்டும் தனித்து இருக்கிறார் அப்படின்னா அதுக்கு பேர் தான் கேமத்துரும யோகம் அப்படிங்கக்கூடிய ஒரு நிலை. இந்த நிலை என்பது சந்திரன் நல்ல உச்சங்க, சந்திரன் நல்ல சொன் தன் வீட்டில் ஆட்சியில் கடகத்திலே இருக்காருங்க, எல்லாமே ஓகே தாங்க, எல்லாமே இருக்குதுங்க என்றாலும் ஜாதகர் யாருமே இல்லாத தனிமையாக இருக்கக்கூடிய ஒரு உணர்வு அல்லது அனைவர் மூலமாகவும் தனிமைப்படுத்தப்பட்ட உணர்வை அவர் அடைவார். அதாவது எனக்கு யாருமே இல்லையே, என் நான் மட்டும் தனித்து இருந்துட்டேனே, என் வாழ்க்கையில் உறவுகள் போயிட்டாங்க, நண்பர்கள் போயிட்டாங்க, என்கிட்ட இவ்வளோ சொத்துக்கள் காசு பணம் இவ்வளோ இருந்து எனக்கு என்ன யூஸ் இருக்குது, நான் பதவியில் இருக்கேன், நான் பெரிய அங்கீகாரத்தில் இருக்கேன், எனக்கு எப்பேற்பட்ட பெருமை, ஆனாலும் என்னை சுற்றி யாருமே இல்லைங்கக்கூடிய அந்த தனிமைப்படுத்தப்பட்ட உணர்வுங்கிறது சந்திரனுக்கு முன்பின் கிரகங்கள் இல்லாமல் எந்த ஜாதகருக்கெல்லாம் இருக்கிறதோ அவர்களுக்கு அந்த உணர்வு வரும். அடுத்து இப்போ இது நீங்கள் பாவமாக வச்சுக்கிங்க, இங்கே கிரகம்லாம் இல்லைங்க, வெறும் பாவம் தாங்க அப்படின்னு சொல்லலாம். அல்லது இதில் ஒரு கிரகம் இருந்தாலும் இருக்கலாம். பாவம் அல்லது கிரகம் அப்படிங்கக்கூடிய நிலையில் இந்த பாவத்துக்கு இருபுறமும் நல்ல கிரகம் இருக்குது, அதாவது சுப கிரகமே இருக்குது அப்படின்னா இதுக்கு பேர் என்னென்னா சுப கத்தரி யோகம். ரெண்டு பக்கமும் நல்ல கிரகம் தாங்க இருக்குது. இந்த பாவத்துக்கு அந்தாண்ட ஒரு சுப கிரகம் இருக்குது, இந்தாண்ட ஒரு சுப கிரகம். அப்போ இது சுப கத்தரி யோகம். இது என்ன பண்ணும்? வளர்ச்சி, பாதுகாப்பு, இது ரெண்டையும் அந்த ஜாதகருக்கு சிறப்பாக கொடுக்கும். அதுவே ஒரு பாவம் இருக்குது அல்லது ஒரு கிரகம் இருக்குது அப்படின்னா அந்தற்கு இருபுறமும் பாருங்கள் பாவ கிரகம் இருக்குது. ஒரு பக்கம் கேது சூரியன், இன்னொரு பக்கம் சனி செவ்வாய். இவர்கள் வந்து இயற்கை பாவிகள், இயற்கை பாவ கிரகங்கள். அப்போ இந்த மாதிரி இருக்கும் பொழுது இதற்கு பாவ கத்தரி யோகம் அப்படின்னு பேர். இந்த யோகம் இருக்கும் பொழுது கட்டுப்படுத்த முடியாத இழப்புகள் மற்றும் இடுக்கில் சிக்கியது போல செயல்பட முடியாமல் ஜாதகர் திணறக்கூடிய நிலை என்பது இருக்கும். இது என்பது என்னென்னா இவர்களுக்கும் அப்படிதான், எல்லாமே இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனாலும் சில இழப்புகள் இவரை மீறி நடந்துக்கிட்டே இருக்கும். அது பொருளாதாரமாக இருக்கலாம், உயிர்த்தன்மையாக இருக்கலாம். இவர் கண்ணு முன்னாடியே இவரால் எதுவுமே செயல்படவே முடியாது. அப்படி கண்ணு முன்னாடியே ரொம்ப பரிதாபத்திற்கும் நிலையில் அந்த ஜாதகருக்கு அந்த பாவம் இருக்கும். ஏன் என்னால் இதை செயல்படுத்த முடியல, நான் யாருக்குமே எந்த பாவமும் செய்யலையே, நான் ரொம்ப நல்லவனாக தானே வாழ்ந்தேன். நிறைய பேர் கேட்குறாங்க இல்லையா, எனக்குன்னு தெரிஞ்சு என் மனசுக்கு தெரிஞ்சு நான் யாருக்குமே துரோகம் செஞ்சதில்லை, ஆனால் எனக்கு மட்டும் ஏன் நடக்குது, எனக்கு மட்டும் ஏன் அந்த கொடுமை நடக்குதுன்னு நிறைய பேர் கேட்பாங்க. இதெல்லாம் என்னென்னா இந்த யோகம் இருக்கிறவங்களுக்கு அது நடக்கும். இது எல்லாமே என்னென்னா ஊழ்மை ஊழ்வினை கர்மா அதிகமாக இருக்கிறவங்களுக்கு இது போன்ற கிரக அமைப்புகள் அந்த குறிப்பிட்ட பாவத்துக்கு இருக்கும். இப்போ உதாரணமாக ஒருத்தருக்கு சுக்கிரன் லக்னாதிபதி, இப்போ ரிஷப லக்னக்காரராக இருக்கார் அல்லது துலாம் லக்னக்காரராக இருந்து அவருக்கு சுக்கிரன் என்ற லக்னாதிபதி ஒரு இடத்துல போய் நிற்கிறாரு. அந்த லக்னாதிபதிக்கு முன்பின் அசுப கிரக சேர்க்கை நிற்கும் பொழுது அந்த ஜாதகர் வந்து அப்படியே ஏதோ ஒரு மிக்சியில் போட்ட மாதிரியோ கிரைண்டரில் போட்ட மாதிரியோ போட்டு அப்படியே அரைச்சா எப்படி இருக்கும், அப்படி போட்டு சிக்கி திணறிக்கிட்டு இருப்பார். ரொம்ப வாழ்க்கையின் எல்லைக்கே போயிடுவார். அவர் வாழ்க்கையை விட்டு ஓடவும் முடியாது, ஒதுங்கவும் முடியாது. அந்த மாதிரியான ஒரு இக்கட்டான ஒரு சூழல் கிடைக்கும்.
சரி, இவங்களுக்கு தான் அப்படின்னா சந்திரனுக்கு சொல்லிட்டீங்க, அப்போ சூரியனுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னாங்க. சந்திரன் அப்படிங்கிறவர் மனதுக்கு உடலுக்கு சம்பந்தப்பட்டவர். என்னுடைய உடல் சார்ந்த சந்தோஷம், மனம் சார்ந்த சந்தோஷம், உணர்ச்சிகள், உணர்வுகள், ஆசாபாசங்கள் இதையெல்லாம் சந்திரனுக்கு வந்துடுது. ஆனால் சூரியன் என்றாலே சூரியன் என்பவர் உயிர் மற்றும் ஆன்மா, ஆன்ம பலம், புகழ் இதை சார்ந்து போயிட்டே இருக்குங்க. அப்படின்னா சூரியனுக்கு இரண்டில் ஒரு சுபகிரகம் இருக்குது எனும் பொழுது இதற்கு பெயர் வேசி யோகம் என்று சொல்கிறோம். இந்த வேசி யோகம் ஒரு ஜாதகருக்கு இருக்குது, அதாவது சூரியனுக்கு இரண்டாம் பாவத்தில். சில பேர் இன்னொரு கேள்வி கூட கேட்கலாம், எனக்கு ரெண்டாம் பாவத்தில் இல்லைங்க, ஆனால் ஒரே பாவத்திலே சூரியன் வந்து ஒரு அஞ்சு டிகிரியில் இருக்கிறாரு, அடுத்தது வந்து புதன் வந்து ஒரு பதினஞ்சு டிகிரியில் இருக்கார் அப்படின்னாலும் இது இந்த யோகம் வேலை செய்யும். அதாவது சூரியனுக்கு அடுத்து ஒரு கிரகம் இருக்கார் அப்படிங்கிற தன்மையில் அது வேலை செய்யும். இந்த மாதிரி நிலையில் ஜாதகரின் ஆளுமை, நம்பிக்கை, ஆன்ம பலம் இவை எல்லாமே அதிகமாக இருக்கும். நான் எல்லாமே என்னால் சாதிக்க முடியுங்கிற அந்த கான்ஃபிடென்ட் லெவல் அப்படிங்கிறது இவருக்கு ரொம்ப ரொம்ப ஹையாக இருக்கும். அடுத்து இதே புதன் பாருங்கள், அப்படியே பன்னிரெண்டில் வர்றாரு. சூரியனுக்கு பின்னாடி பன்னெண்டில் புதனாக இருக்கலாம், அது சுக்கிரனாக இருக்கலாம், அல்லது வேறு கிரகமாக இருக்கலாம், ஏதோ ஒரு கிரகம். இப்படி வரும் பொழுது அந்த நிலை என்பது வாசி யோகம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது ஆன்மா, அதாவது சூரியன் என்ற ஆன்மா, அந்த உயிர் தர்ம ரீதியாகவும் புத்திசாலித்தனமாகவும் இயங்கக்கூடிய நிலை என்பது அந்த ஜாதகருக்கு இருக்கும். அந்த ஜாதகருக்கு புகழ், கௌரவம், கல்வி, நல்ல ஞானம், குணம், அது மட்டும் இல்லாத இவை அனைத்துமே அவர் ஊரில் குடியிருக்கிற ஊரை விட்டு இன்னும் வெளி வெளியிடங்கள், பக்கத்து ஊர், பக்கத்து கிராமம், கிராமத்தில் இருந்தாருன்னா பக்கத்து கிராமம், அப்படி அப்படியே அடுத்தடுத்த ஊருக்கு போய் சில பேர்களுக்கு வந்து வெளிநாடுகளுக்கு கூட இவருடைய பேர் வந்து ரீச் ஆகிற அளவுக்கான ஒரு இந்த கிரக அமைப்பின் தன்மையை பொறுத்து அவருக்கான அந்த பலன் என்பது அவ்வளோ அற்புதமாக கிடைக்கும். அடுத்து சூரியனுக்கு ரெண்டு பக்கமுமே நல்ல கிரகம் இருக்காங்க. இப்போ இந்த முக்கூட்டு கிரகம்னு சொல்லக்கூடிய சுக்கிரனும் புதனுமே முன்னாடியும் பின்னாடியும் நிற்கிறாங்க அப்படின்னா இதுக்கு பேர் என்னென்னா உபயசாரி யோகம். இந்த யோகங்கிறது மதிப்பு மரியாதைன்னா இவ்வளோ அவ்வளோன்னு கிடையாதுங்க. அவ்வளோ பெரிய மரியாதை. ஒரு ஊரில் இவர் தாங்க ரொம்ப முக்கியமான பெரிய மனுஷருங்க, தர்ம கர்த்தாங்க, இவர் தாங்க பஞ்சாயத்து தலைவர், இவர் சொன்னால் அது யாருமே நாங்கள் மறுத்தே பேச மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா அவர்களுக்கெல்லாம் அவர்களுடைய ஜாதகத்தில் சூரியனுக்கு முன்பின் சுபகிரக சேர்க்கைங்கிறது கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறத ஜாதகத்தில் பார்த்தோன்னே சொல்லிடலாம். ஒரு ஜாதகத்தில் சூரியனுக்கு முன்னாடி பின்னாடி ஒரு அசுப கிரக சேர்க்கை இல்லாமல் முன்பின் நல்ல சுபகிரக சேர்க்கை இருந்து சூரியனும் சுபஸ்தானத்தில் ஒரு ஜாதகத்தில் இருக்கார் அப்படின்னா அவர் கண்டிப்பாக பெருமைக்கும் புகழுக்கும் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய ஒரு நபர் அப்படிங்கிறத பார்த்தோன்னே நம்ம சொல்லிடலாம்.
இப்போது இங்கே சூரியனுக்கு முன்னாடியும் பின்னாடியும் எதுவுமே இல்லைங்க அப்படின்னா இதற்கு ஏதாவது யோகம் பேர் இருக்கா அப்படின்னா இதற்கு யோகம்னு எதுவும் இல்லைனாலும் இதை வந்து சுயம்பு அப்படின்னு சொல்லுவோம். சுயம்பு, நான் தனித்தன்மை உள்ளவங்க, எல்லாம் நான் பார்த்துக்கிறேங்க, எனக்கு யாரை பற்றியும் அவசியம் இல்லைங்க, நான் எது வந்தாலும் பார்த்துக்கிறேங்க, என்னால் எல்லாம். ஆனால் இங்கே சூரியன் நல்லா இருக்கணுங்க. சூரியன் நல்லா நல்லா இருந்து, இப்போ உதாரணமாக சூரியன் மேசத்தில் உச்சமாக இருக்கார், முன்னாடியும் இல்லை பின்னாடியும் இல்லை, எந்த கிரகமும் இல்லை, அந்த பாவத்திலையும் கிரகம் எதுவும் இல்லை அப்படின்னா ஜாதகர்லாம் நல்லா வசதியாக இருப்பார், நல்லா இருப்பார். ஆனால் இவருடைய புகழ்ங்கிறது இவருடைய வீட்டில் இருக்கிறவங்களுக்கே புரியாது. அவரை சார்ந்து இருக்கக்கூடியவங்களுக்கே இவருடைய புகழ் என்பது, இவருடைய பெருமை என்பது உணரக்கூடிய நபர்களாக யாரும் இருக்க மாட்டாங்க. ஆனால் இவரை பொறுத்த வரைக்கும் நல்லா கம்பீரமாக, எல்லாம் நல்லா நீட்டாக, நல்லா ஹானஸ்ட்டாக எல்லாமே இருப்பார். ஆனாலும் ஒரு சுயம்புவான ஒரு மனிதனாக, தனித்த மனிதனாக இவருடைய புகழெல்லாம் இவரே பாராட்டிக்கிற மாதிரியான வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு சூழல் இருக்கும் என்று சொல்லி, ஒரு பாவம், அந்த பாவத்தை ஆய்வு செய்வதற்கு முன் முன்பின் பாவங்கள் மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தவை என்பதையும், அதில் கிரகங்களின் சேர்க்கை இருக்கும் பொழுது அதற்கான பலன்கள் யோகங்களாக எப்படி மாறுகிறது என்பதையும் புரிந்து கொண்டிருப்பார்கள் நண்பர்களே. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.